இப்போ நீங்க இருக்கிறது 2025ல. நீங்க நியூ இயரை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து மொத்தம் 57 பேரோட டிசம்பர் 31 அப்போ உங்களுக்கு பிடிச்ச நாட்டுக்கு ஃபிளைட்ல இப்போ டேக் ஆஃப் ஆகுறீங்க. அந்த ஃபிளைட்டும் அப்படியே ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு. நியூ இயரை நீங்க அந்த ஃபிளைட்லயே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அப்படியே அடுத்த நாள் காலையில நீங்க லேண்ட் ஆகும்போது ஜனவரி 1 2026 தானே இருக்கணும். அதுவே ஜனவரி 1 2063 ஒரு 37 வருஷம் கழிச்சு லேண்ட் ஆனா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? என்ன ப்ரோ சொல்ற, இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வரலாற்றுலயும் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். The story of Pan Am Flight 914. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to Mystery of Tamil. இது ஜூலை 2 1955 நியூயார்க்ல இருந்து மியாமிக்கு போற பேன் அமெரிக்கன் 914 ஃபிளைட் 57 பேசஞ்சர் 5 க்ரூ மெம்பரோட சேர்த்து மொத்தம் 62 பேர் நியூயார்க்ல இருந்து 8:10க்கு டேக் ஆஃப் ஆகுறாங்க. அப்போ அவங்க அப்படி பறந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த பேனாம் 914ஓட சிக்னலும் கட் ஆகிடுது. அதை உடனே நோட்டீஸ் பண்ண கண்ட்ரோல் ரூமும் என்னடா இது திடீர்னு சிக்னல் கட் ஆகிடுச்சு அப்படின்னு பதற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே இப்போ மியாமில இருக்கிற கண்ட்ரோல் சென்டருக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி பேனாம் 914ஓட சிக்னல் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகிடுச்சா அப்படின்னு கேக்குறாங்க. அதை கேட்ட உடனே நியூயார்க்குக்கும் தலையை சுத்துது. அடப்பாவங்களா, சிக்னல் அவங்களுக்கும் தெரியலையா அப்படின்னு. அப்போ உடனே இப்ப நியூயார்க் கவர்மெண்ட்டும் அந்த ஃபிளைட் கடைசியா எங்க காணாம போச்சோ அந்த இடத்துல தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபிளைட் ஒரு வேளை கடல்ல கிராஷ் ஆயிருக்கலாம் அப்படின்னு. அப்ப ஏர்ஃபோர்ஸும் நேவியும் கடல்ல ஒண்ணு விடாம தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபிளைட் கடைசியா எந்த இடத்துல சிக்னல் கட் ஆச்சோ அதை சுத்தி 100 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு தேடினாலும் அந்த ஃபிளைட்டோட எவிடன்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. அப்ப அப்படியே இப்போ சில வாரங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஃபிளைட் கிடைக்காததுனால சரி இதுக்கு மேல எங்க தேடியும் அது கிடைக்க போறது இல்ல அப்படின்னு அந்த நாட்டு கவர்மெண்ட்டும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. பேன் அமெரிக்கன் 914ன்னு சொல்ற விமானம் ஆக்சிடென்ட் ஆகி எரிஞ்சு போயிருச்சு, அதுக்குள்ள இருந்தவங்க யாருமே உயிரோட இல்ல அப்படின்னு. அப்ப என்னடா நீங்க வாட்டில ஈஸியா சொல்றீங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு, செத்துப்போன குடும்பத்துக்கு என்னடா பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வேற என்ன பணம் தான் அப்படின்னு அந்த பிளைட்ல இருந்த எல்லா ஃபேமிலிக்குமே பல்கான அமௌண்ட்டை கொடுத்து அந்த கேஸையும் க்ளோஸ் பண்றாங்க. அப்போ அப்படியே சில பல வருஷங்கள் போகி செப்டம்பர் 9 1992 அப்போ நியூயார்க் கவர்மெண்ட்டுக்கும் பேனாம் 914க்குள்ள இருந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஒரு நியூஸ் வருது, பேனாம் 914 ஒரு இடத்துல லேண்ட் ஆகியிருக்கு அப்படின்னு. அந்த நியூஸை கேட்டு கேட்கிற எல்லாருமே அரண்டு போயிடுறாங்க. ஆமாங்க, அந்த ஃபிளைட் வந்து கராகர்ஸ்ன்ற ஒரு இடத்துல லேண்ட் ஆகியிருக்கு அப்படின்னு. இவரோட பேர் தாங்க ஜான் டெலகோர்ட். இவர் வந்து கராகர்ஸ் ஏர்போர்ட்ல ஏர் கண்ட்ரோலர் ஆபீசரா இருந்துகிட்டு இருக்காரு. அப்போ வழக்கம் போல அவரோட ரேடாரை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு சிக்னலும் வருது. அப்போ அதை பார்த்த உடனே என்ன ஏதோ சிக்னல் காட்டுது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இந்த நேரத்துல இந்த ஏர்போர்ட்டுக்கு எந்த ஷெடியூலுமே போடல, இந்த நேரத்துல பிளைட் வரணும் அப்படின்னு. அப்போ உடனே என்ன யாராச்சும் அத்துமீறி வராங்களா அப்படின்னு அவர் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி ஒரு பிளைட் நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அதை கேட்ட கண்ட்ரோல் ரூம்ல வேலை செய்யறவங்களும் அந்த பிளைட்டை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரேடார்ல மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பிளைட் வந்து இப்ப தூரத்துல அவங்க கண்ணெதிரிலே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப எதுவும் எமர்ஜென்சி லேண்டிங்கா இருக்குமா அப்படின்னு போலீஸ்க்கும் ஆம்புலன்ஸ்க்கும் கால் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு பிளைட் எந்த நியூஸுமே சொல்லாம இங்க லேண்ட் ஆக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த பிளைட் பக்கத்துல வர வரதான் அவங்களுக்கு இன்னும் ஒரு ஆச்சரியம் ஏற்படுது. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த பிளைட் ரொம்ப பழைய பிளைட்டா இருந்துகிட்டு இருக்கு. பழைய பிளைட்னா ரொம்ப அழுக்கா கிடையாது, பழைய மாடல் பிளைட் மாதிரி. ஏன்னா இப்ப இருக்கிற BMW பென்ஸுக்கு பக்கத்துல ஒரு அம்பாஸ்டர் நிறுத்தினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்ப ரைட்டு ஏதோ காலையிலேயே வில்லங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவங்களுமே அந்த பிளைட்டை கான்டாக்ட் பண்ண பாக்குறாங்க. பார்த்தா அந்த பிளைட்டுக்குள்ள இருக்கிற கேப்டனே அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா அப்படின்னு. அதை ரிசீவ் பண்ண கண்ட்ரோல் ரூமும் ஆமா நீங்க முதல்ல யாரு அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்லாத அந்த கேப்டனும் ஆமா நாங்க முதல்ல எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஏர் கண்ட்ரோல் ஆபீசரும் நீங்க கராக்கர்ஸ் ஏர்போர்ட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கீங்க, நீங்க எங்க இருந்து கிளம்புனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நியூயார்க்ல இருந்து 57 பேசஞ்சர் 5 க்ரூ மெம்பரோட நாங்க டேக் ஆஃப் ஆகணும், 12:55க்குள்ள நாங்க மியாமிக்கு போகணும் அப்படின்னு அந்த பைலட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அதை கேட்ட அந்த ஆபீசரோ மியாமிக்கு போற பிளைட் எதுக்குடா இங்க வருது அப்படின்னு, ஒருவேளை அவங்களுக்கு எமர்ஜென்சி லேண்டிங்கா கூட இருக்கலாம், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு எல்லாருமே இப்போ தயாரா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அந்த பிளைட்டும் இப்ப லேண்ட் ஆகுறதுக்கு ஒரு சில நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ஏர் கண்ட்ரோல் ஆபீசரும் அந்த பைலட்டு கிட்ட ஒன்னுத்த சொல்றாரு. நீங்க மியாமி ஏர்போர்ட் பக்கத்துல இல்ல, இது கராகஸ் ஏர்போர்ட், மியாமி இங்க இருந்து 2100 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப நேரம் 9:55 மே 21 1992 அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அந்த பைலட்டுக்கு ஒரு நிமிஷத்துல தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருது, எது 1992 அப்படின்னு. அப்ப அதை கேட்கிற அந்த ஏர் கண்ட்ரோல் ஆபீசரும் நீங்க ஃபர்ஸ்ட் எதுக்கும் பதட்டப்படாதீங்க, பிளைட்டை பத்திரமா லேண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிளைட்டுக்குள்ள இருந்த அந்த பைலட்டும் என் பக்கத்துல யாருமே வராதீங்க அப்படின்னு லேண்ட் பண்ண வேகத்திலேயே அப்படியே டேக் ஆஃப் பண்ணிட்டு கிளம்புறாரு. அப்போ கராக்கர்ஸ் ஏர்போர்ட்டுக்கு அந்த சிக்னல் எப்படி வந்துச்சோ அதே திசையிலேயே மறைஞ்சு போயிடுது. அப்ப அதை பார்த்து அந்த ஏர்போர்ட்ல இருந்த யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஆமா இப்ப இங்க என்ன நடந்துச்சு, வந்தா அவன் வாட்டுல பறந்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி. அப்போ அப்படியே அந்த நியூஸ் இப்ப மக்களுக்கும் தெரிய வருது. மக்கள் எல்லாருமே அதை கேட்டு பயங்கர ஷாக்ல இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அதுதான் அந்த பிளைட்டை மக்கள் கடைசியா பார்த்த நாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன்,
அது ஃபேக்கு.
ஏமாத்தி போட்டாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இது எல்லாமே ஒரு பொய்யான கதை. 1985 அப்போ வீக்லி வேர்ல்டு நியூஸ்ன்ற ஒரு பத்திரிகை நிறுவனம் தான் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி இந்த கதையை கட்டுக்கதையா ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ 1985 இந்த மாதிரி பொறுமையா கதை சொல்ல ஆரம்பிச்சுட்டு 1992 தான் இந்த கதையோட ஃபுல்ஃபில்லே பண்ணி முடிச்சாங்க. அப்போ அதை படிச்ச மக்களும் இது பொய்யான நியூஸாவே இருந்தாலும் அதை உண்மைன்ட்டு எல்லார்கிட்டயுமே சொல்லி நம்ப வச்சாங்க. அதாவது பல லட்சம் ரூபாய்க்கு ஒரு புது வண்டி வாங்கினாலும் அதோட டயருக்கு கீழே ஒரு 5 ரூபாய் எலுமிச்சை பழம் வச்சு ஏத்துனாதான் அந்த வண்டி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதனால அந்த கராக்கஸ் ஏர்போர்ட்ல ஒரு ஆபீசர் இருந்தார் பாத்தீங்களா, அவரு உண்மையான மனுஷனே கிடையாது. அவரே ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான். அதை விட அந்த கதையும் ஒரே கற்பனையால தான் உருவாக்குனது. எதுக்காக இப்படி மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, டைம் டிராவலை பத்தி படம் வந்தாலே நம்ம அவ்வளோ பார்ப்போம், இது உண்மையான கதையாவே நடந்துச்சுன்னா மக்கள் எல்லாரும் நம்ப மாட்டாங்களா? ஸோ நீங்களே இந்த வீடியோவை பாக்குறதுக்கே எது 37 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபிளைட் லேண்ட் ஆச்சான் தானே உள்ள வந்தீங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஏப்ரல் ஃபூலை அப்பவே அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த கதை உண்மை இல்லைனாலும் இந்த கதை எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே போற போக்குல நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு நல்ல டாபிக்கை பத்தி பேசலாம். So have a great day.